அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு தீபாஸ் குக்கிங் லைஃப் ஸ்டைலுக்கு உங்களை அழைத்துக் கொள்கிறேன். அன்புடன் வரவேற்கும் தீபாஸ் குக்கிங் லைஃப் ஸ்டைல். நீண்ட நாளைக்கு பிறகு இது ஒரு பல வருடங்களுக்கு முதல் எடுத்தது, 4 வருடமோ 5 வருடங்களுக்கு முதல் எடுத்தது. இந்த மெமரி ஸ்டிக்கில் இருந்த நாளைக்கு அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். எனக்கு முதல்ல விவசாயம்ண்டா அதிகம் பிடிக்கும். அதோட விவசாயம் செய்கிறவர்களையும் பிடிக்கும். இந்த உணவு இருக்கிற நாள் தான் நாங்கள் உயிரோடு வாழ்கிறோம். அதில் எனக்கு மிகவும் ஆர்வம் இந்த விவசாயம்.
இவர் தான் வெங்காய தோட்டம் வச்சிருக்கிறார். வெங்காயம் இப்போ அறுவடை காலம் வந்துட்டு, அப்போ எவ்வளோ காலத்தில் நீங்கள் இந்த அறுவடை எடுக்கிறீங்க?
அறுவடை காலம் வந்து 70 நாள்.
70 நாளில் வெங்காயமாக வந்துட்டுது. ஆ
60 நாளையில் வெங்காயம் ஆகும். கொஞ்சம் கூட 70 நாளையில் அறுவடை ஆகும்.
ஆ இப்போ இதை என்ன அப்புறம் என்ன செய்வீங்க? பிடுங்குவீங்களோ இழுத்து?
ஓமாம் ஆமாம். அதில் கட்டி அதில் போட்டிருக்கோம். அதே மாதிரி எல்லாம் பேருந்து பிடி கட்டி
ஆ அந்த அதை பிடுங்கி பிடுங்கி காய வச்சுக்கிங்க.
காய வச்சுக்கோங்க. இனி அதை பிடுங்கி அதை பேருந்து அகலை பிடிச்சி கட்டுறது.
ஆ ஆ வீட்டில் வைக்கிறேன்.
கட்டி போட்டு கொண்டு வீட்டில்.
ஆ இது வெங்காய தோட்டம் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ரொம்பினங்கிற காலமே அதுதான்.
ஆ வெங்காயம்
அப்பா அம்மா செய்த காலத்தில் என்ன
சரி. என்ன இப்போ பிடிங்கி எப்படி பிடிச்சி இழுக்கிறதோ?
இதில் எப்படி வேணும் எப்படி எப்படி எழுதிங்க?
இதான் வெங்காயம்.
ஓ
அப்போ பச்சை வெங்காயமா இது?
ஓ
இப்போ சமைக்கலாதோ?
சமைக்கல. சமைக்கல இதை.
இப்போ காய வச்சுட்டு இப்படியே வீட்டை கொண்டே காய வைக்க சரிதானே?
ஓம் ஆமாம்.
ஆ.
பார்த்தா நீங்கள் முந்தி இந்த காலம் மாதிரி இல்லை, வாய்க்காலை கட்டி அதுலேருந்து தண்ணி போடுறாங்க. அப்படி என்னைக்கு தண்ணி எவ்வளோ வேஸ்ட்டாக போகும், எல்லா மரங்களுக்கும் படாது. இப்போ பாருங்க, நடுவெளி ஒரு குழாய் ஒன்று தான் போகுது. அந்த குழாயிலேருந்து மேலே ஒவ்வொரு பைப்பு, அந்த பைப்பு நுனியில் இப்படி ஒரு ஒரு இது ஒன்று இருக்கும். அந்த பைப்பில் தண்ணி மோட்டரை போட்டோடனே அந்த மோட்டர் வர்ற போஸுக்கு அது தண்டவாளில் சுற்றி எல்லா பயிர்களுக்கும் தண்ணி போகக்கூடிய மாதிரி. இதை பாருங்க, நடுவிலேயே ஒரு குழாய் மாதிரி போகுது. அதில் அப்படியே ஓட்டை மாதிரி எல்லாம் செய்து விட்டுருக்கு. அப்படியே எல்லா பயிர்களுக்கும் தானாகவே தண்ணி போகக்கூடிய மாதிரி. ஆட்களுக்கு வேலை குறைவு தான் இருந்தாலும் பயிர் செய்யன்றது சும்மா ஈஸியான வேலை இல்லை. விவசாயம் மூலம்தான் எங்களுக்கு உணவு கிடைக்குது, உயிர் வாழ்கிறோம். அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த இயற்கைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.